எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி நம்ம ரெகுலராக அரைச்சி கையில் வைப்பங்க. ஒரு திருவிழா காலங்களில், ஒரு விசேஷ டைம்ல எல்லாம் வைப்பங்க. அரைச்சி வச்சா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்னோட கைக்கு வந்து நல்லா மருதாணி வந்து செவந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க கூடுதலாக ஒரு 2-3 பொருள் நான் சொல்கிறேங்க. அந்த பொருளை நீங்கள் கலந்து வச்சு பாருங்க. மருதாணி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்திலேயே நல்லா ரத்த நிறத்தில் சிவந்து வருங்க. வாங்க, என்ன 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 பொருள் நம்ம சேர்க்க போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. மருதாணி வைக்கிறது ரொம்பவே உடலுக்கு வந்து குளிர்ச்சிங்க. அதனால கட்டாயமாக நீங்கள் மருதாணி எங்கே கிடைச்சாலுமே வச்சுக்குங்க. மருதாணி நீங்கள் முதல் எடுக்கிறப்போ இந்த மாதிரி மருதாணி பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. அதாவது ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, வடிதட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தட்டத்தில் போட்டு ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. ஒரு சில இலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்சியெல்லாம் கடிச்சிருக்குங்க, அதில் புழுக்கள் கூட இருக்குங்க. இந்த மாதிரி இலை இருந்தால் பரவாயில்லைங்க, நீங்கள் சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பூச்சிகள் எதுவுமே இருக்காதுங்க. மருதாணி வைக்கிறதுனால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. கை கால் எல்லாம் பார்த்தீங்கன்னா காயமெல்லாம் இருந்தால் கூட சரியாயிருங்க. காலில் வெடிப்பும் சரியாயிருங்க. வாங்க இப்போ என்னென்ன பொருள் கூடுதலான பொருள்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற பொருளை நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் இல்லை 2 பொருள் எடுத்தால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. கிராம்பு வந்து ஒரு 5-6 கிராம்பு எடுத்துக்கலாங்க. இந்த அளவு, அதாவது இந்த ஒரு பவுலுக்கு நான் அளவு சொல்கிறேங்க. ஒரு 5-6 எடுத்துக்கங்க. நான் இப்போ உள்ளவே கலந்து காமிச்சிட்றேங்க. அப்படியே போட்டு அரைக்கிறது தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் லெமனோட சாறு தான் எடுக்க போகிறேங்க. லெமனோட சாறு வந்து நீங்கள் இந்த மாதிரி காய்ந்து போன தூக்கி எறிகிறோன்னு சொல்ல வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த காய் எலுமிச்சம் பழம் கூட எடுத்துக்கலாங்க. லெமனோட சாறு தான் நம்மளுக்கு தேவைங்க. அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு சாறு கிடச்சிருக்குதுங்க. அரை பாதி லெமன் மட்டும் தான் நான் புழிஞ்சு விட்டேங்க. அதோட சீடு மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா சிகப்பாக வருங்க. அதுக்கடுத்து தான் என்ன பொருள் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் வச்சுருக்கிறேங்க. அதாவது நிஜாம் பாக்குன்னு சொல்லிட்டு கடைகள் எல்லாம் விற்கும் பார்த்தீங்களா, ரோஜா பாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாக்கு உங்கள்கிட்ட இருந்தால் ஒரு பாக்கெட் எடுத்துக்குங்க. இதோட பாக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபா தாங்க. உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பாக்கு இல்லைன்னா வெட்டு பாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொட்டா பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பாக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மூணில் ஏதோ ஒரு பொருள் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா மருதாணி வந்து சிவந்து வருங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இது கூட தயிர் கூட கொஞ்சம் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் புளி இருக்கும் பார்த்தீங்களா, சமையலுக்கு பயன்படுத்துகிற புளி கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க. புளி போட்டால் கொஞ்சம் கையில் வச்சு ஒரு 2 நாளில் கருத்து போயிருங்க. அதுக்காக நான் வந்து புளி சேர்க்கலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட நீங்கள் சேர்த்துறதுனால சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு பொருள் சொல்லிட்டேங்க. அது நாலாவது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைப்பட்ட சர்க்கரை இருக்கும் பார்த்தீங்களா, ஒயிட் சுகர், அது கூட நீங்கள் சேர்த்துறதுனால சேர்த்திக்கலாங்க. நல்லா கெட்டியாக இறுக்கமாக கை நெகத்துலையெல்லாம் வச்சா அது வந்து வலிஞ்சு வராதுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சர்க்கரையும் சேர்த்துறதுனால சேர்த்திக்கங்க. ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.